ஆண்டவா, என்ன கொடுமை இது! செய்யாத குற்றத்திற்காக நாங்கள் இருவரும் தண்டனை அனுபவிக்கின்றோம்.
என்னங்க, நம்மை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்களா?
என்னவா? ஏன் இல்லை, உன்னை காப்பாற்றுவதற்கு தான் நான் இருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
சீக்கிரமா காப்பாத்துங்க.
அப்படியா? ஆமா ஆமா, உன்னை காப்பாத்தா என் முதல் வேலையே. அது மட்டும் கிடையாது, உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் எனக்கு நீ ஒன்று செய்யணும்.
என்னங்க செய்யணும்?
என்ன தெரியுமா செய்யணும்? இந்த தென்றலை மறந்து விட்டு என் கழுத்துல தாலி கட்டணும்.
ஐயோ என் ராஜா, உங்களை மறந்து நான் எப்படி இருப்பது?
என்ன?
நாதா என் சுவாமியே,
ஐயோ ஐயோ,
ஒருபோதும் இருக்க முடியாது என் ராஜா. படுத்தாலும் உன் நினைவு தான், எழுந்தாலும் உன் நினைவு தான், யாரை பார்த்தாலும்
பாக்காத்த பாத்தியா பச்சை கலக்கா பாராத்திரி வச்சா வச்சு கலக்கா ஒண்ணுமே தெரியாத மாதிரி பத்தினி மாதிரி நடிக்கிறா பேரு. எப்பேற்பட்ட பத்தினியா இதை பக்கா லோப்புறான்னு எனக்கு தானே தெரியும்.
ஐயோ, என் இதயம் துடிக்கிறதே அவரால் தான்.
என்னது
என் இதயம் துடிக்கிறதே இவரால தான்.
ஆளால தான்.
இவன் இல்லைன்னா நான் உண்மையாவே
சரி சரி. டேய், அவன் செத்துட்டானே இவனும் சேர்த்து செத்துருவான் பாருக்குது. என்னடா டேய், 5 ரூபாய்க்கு நடி. டேய், 50 லட்சத்துக்கு நடிக்காத. நீ நடிச்சா கூட செலவு வைக்க போறது கிடையாது. என்ன சரியா? வாங்க. ஏ ஜனவா, என் கழுத்துல தாலி கட்ட முடியுமா முடியாதா?
சத்தியமா ஒருபோதும் முடியவே முடியாது.
ஏய் வாங்க வாடி.
முன்னாடி நாய் விரட்டுறப்பல விரட்டுற.
ஏய் என்ன ஐயா திரும்ப இப்படி வா. என்னடா இமயம் மலையாட்டம் ஏன்னா ஆமாங்க நான் கேக்குறேன். ஏன்னா என்னை விட அழகாகிறா இவா.
ரெண்டு பேரும் ஈக்குவல், ரெண்டு பேரும் ஈக்குவல்.
ரெண்டு பேரும்
அப்படி ரெண்டு பேரும்
இல்ல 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 இல்ல
புரியல. நான் தானா? ஆனா இவளுக்கு அழகு இருக்குதுன்னு ஆணுமோ. தாய் என்ற அகந்தான் தன்னை அழுக்கிட்டு தான் அழுக்கும். தாய் என்ற அகந்தை நீ ஆடாதே, ஆடாத ஆட்ட ஆடவங்களா அடியோடு இந்த மண்ணுக்குள்ள போயிட்டாங்க. ஆனா இந்த அழகு ஒரு ஆணவத்தால எத்தனுடைய ஆம்பளைய குடிய கெடுக்கிறான்னு எனக்கு தான் தெரியும்.
ஊருக்கு 50 பேர் இருக்கிறாங்க. அதோ பாரு, பெங்களூர்லேருந்து வந்துக்கிறான்.
பாம்பின் கால் பாம்பு அறியும். அங்க இருந்து பாரு, பெங்களூர்ல இருந்து ஒரு ஆம்பளை வர வச்சுக்கிறான்.
பெங்களூர்லேருந்து வந்துக்கிறான். ஆ.
ஏ
இருக்கிறாரு அவரு வந்தாரு, எனக்கு தெரியாது அவர் யாருன்னு.
ஆ
கஷ்டப்பட்டு கத்திக்கிறானுங்க இது அவங்களுக்கு.
தெரியாது. ஐயோ ஜெய், சத்தியமா சொல்றேன் பாரு, உன்ன போல தெய்வத்தை நான் பார்க்கல. ஏய் என்ன அவனை ஓட உனக்கு? ஆ ஐயோ எவ்வளோ அப்படியே இப்பதான்
என் ராஜா தான் எனக்கு வேணும். என் ராஜா.
எவனா அவன்?
ஏய்
சும்மா பாருமா, எங்கடா கொட்டாவில உட்கார வைக்கிறா?
சொல்றீங்க.
கொட்டாவில என்ன உட்கார வைக்கிறாளா? யாரியா அது மொத்தா? ஏய் மொத்தா நீயா டைவர்ஸ் இல்லையா? ஏய் போடி, நீயா டைவர்ஸ் இல்லையா? போடியா.
டேய், என்னடா என்னடா ஆச்சு டாபரே?
மூணு முன்னாடி பாரு எனக்கு, மூணு முன்னாடி டைவர்ஸ் டாப்ரே. ஏமா இதெல்லாம் குத்தி வச்சுக்கணுமா தெய்வமா? இப்போ யாருன்னா சொல்றாங்களா டாப்னு? ஏன் சொல்றாங்க? ஏன் சொல்றாங்க? நீயே சொல்லு. நான் குத்தி வச்சுக்கிற ஆளு. ஆ நம்மள நாவா என்ன சொல்றேன்? ஓலை பெல்லா பெல்ல பாரு எப்படி இருக்குது. இன்னும் பல்லு நல்லா இருந்து வச்சு கூட கை பிடிக்க முடியாது.
ஏய் இங்க பாருங்க, என்ன ஏண்டா சிவ பூஜையில கரடி பூந்தா மாதிரி இவன் பூந்துட்டான்.
ஏம்மா ஏம்மா கவனி என்ன எப்பமா?
அவன் மூஞ்ச ஆளு எப்படிக்கிறான் பாரு நல்லா. ஏய் உன்னை கவனிங்க, என்ன கவனிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். என்ன கவனி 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 டார்ச்சர் பண்ற என்ன? கவனிக்க மாட்டாங்க. ஏய் கவனிக்க மாட்டாங்கடா. என்ன என்ன அடி ஓதி
ஏம்மா என்ன எவ்வளோ அடி எவ்வளோ அடி, அதை பார்த்து நான் கவலையே பட மாட்டேன்.
படாதே.
என்னை கவனிக்க எப்பா?
உன் தாலி அறக்க கவனிக்கிற இரு.
ஏம்மா நினைப்பெல்லாம் உமால் தான் எனக்கு.
என் மேலே தான் இருக்கணும்.
நான் இரவு பால நான் சாப்பிட்டே கிடையாது, இரவு பால நான் தூங்கத்தே கிடையாது.
ஆ ஏன்டா எப்பா ஏன் விட்டுட்டு வேற யார் நினைப்புனா வந்துரு போகுது.
நினைப்பெல்லாம் உமால் தாங்குது. என்ன கவனிக்கிறீங்க?
அதேதான். அதுக்குள்ள பாரு ஒரு ஈரல குஜாலம், அதுக்குள்ள ஒரு குஜாலம் தான், ஒரு சந்தோஷம் தான் இவருக்கு. மூஞ்சி அவனை ஆளு
நான் சார்ஜ் தட்டினா.
எப்படி பாய்க்கிறான் பாரு. அங்கே நான் நேற்றுக்கிட்டு போறேன்.
ஏய் என்ன குடிக்கிறா?
ஏய் அவங்கிட்ட போறேன். வாட எப்படி வாய்க்க. ஏய் அது பார்த்து கிடக்குற வா.
யூடியூப்ல எடுக்கிறாரு பாத்துக்கிறேன்.
ஆ ஊட்டி பிள்ளை யூடியூப்.
யூடியூப்ல ஆ ஆமா யூடியூப்
யூடியூப் தான் தனியாக ஆ டீப் இல்லை, சைக்கிளுக்கு மாட்டாங்களா அந்த டீப்பு?
ஏதோ டீ புடுங்க. எங்க அண்ணன் டேய் கண்ணு மூசி எங்க அண்ணன் டேய் மாதிரி எடுத்துக்கிறாங்களா?
அந்த ஏய் வா இங்க. ஏண்டா டேய், இவருக்கு இருவரையும் ஒரே சிறைச்சாலையில் போட சொன்ன போட்டது யாரு?
ம் ம் நீ என்ன சொன்ன?
இருவரும் சிறையில போட சொன்னேன்.
இருவரும் சிறையில் போறான்னு சொல்லிட்ட.
ஆமா.
இவன் தனித்தனியா சிறையில் போறான்னா நான் தனித்தனி சிறையில் போட்டிருப்பேன்.
ஏண்டா முதல்ல எப்ப என்ன மாத்திரம் பண்ற?
ஆ ஆ
அந்த பையூர் தேவடியாக்கிற பாரு, போனா நம்ம லொக்காலொட்டி அவளை உள்ள தள்ளு.
ஆ ஆ ஏய் வா.
ஏய் டேய் டேய்
என்ன
ஏய் சனினே, நான் மாடா நான் ஏன்ற
டேய்
என்ன வா.
டேய் தளபதி
ஏய்
வாத்தா மூஞ்சி மூஞ்சி முது பக்கம் திரும்பிடா. அடா.
எவனா
அவன் முழு பக்கம் திரும்பி என்ன பாத்துருக்கிற?
இல்ல, என்ன மச்சனா நினைக்கல, இல்ல ஆம்பளையா நினைக்கலையா? என்ன
நீ ஆம்பளையாவும் நினைக்கல.
பொட்டியா?
ஐயோ நான் சொல்லியா தெரியணும் அது.
பின்னா ஏம்மா போடி அம்மா தெய்வமே.
என்னங்க உங்களை மருந்துல எப்படி இருக்குதுங்க?
ஓ இல்ல செத்து போடுவியா?
ராஜா
என் மலடு உத்தாக்குற எப்படிங்கிறா? ஆடு கூட போயிடல வீட்ல.
ஏன்டா என்ன சாக சொல்றா? டேய் என்ன நான் சாகுறது எவ்வளவு?
ஆ இல்ல, என் பொண்டாட்டி வீட்டுலங்கிறா. என் பொண்டாட்டி ஆடு கூட போடலாங்க. என் பொண்டாட்டி தாலி எவன் அத்தனை நான் போடியா போடியா நானே போறேன். யாரா போயா.
அவன் போயிட்டு போட்டு பாரு.
ஏய் வா.
என்னங்க I miss யூங்க.
விஷயம் என்ன பொறுத்து வேணாம் போ.
நிச்சயங்க
I love you டூங்க.
டேய் டேய் பேபியா போடா மூடி போடா.
மிக்சி வேணாமா, கிரைண்டர் எடுத்துக்கோ.
பேபியா பேபி உடனே ஆட்டம் கம்னு இருக்கும். டேய் யாரா வா சொக்கு போட்டு குடிங்க வாடா.
என்னப்பா?
உடம்பு உடம்பு
இப்பதான் காதலி உனக்கு மேல மேல வளருது.
ஏம்மா கவனிக்கிறே அப்பா மந்திரம் போறேன்.
ஏய் வாடங்க. தென்னவா ஒன்று கட்டி விடவில்லை. என் கழுத்துல தாலி கட்டனா எல்லாரும் ஒரு வாழ்வு நல்ல நாம் இருவரும் வாழலாம்டா.
சத்தியமா சொல்றேன், என் உயிரே போனாலும் உன் கழுத்துல தாலி கட்ட மாட்டேன்.
ஏன் ஏன்டா?
தென்றல மறந்து என்னால முடியாது. I love you.
ஐயோ
நீ நாளைக்கு ஒரு கட்டிடு. நீ ரெண்டு பேரும் கட்டுறதுலயே
டேய், தாலி கட்ட முடியுமா முடியாதா?
பாய் காலி பண்ணு.
சத்தியமா முடியவே முடியாது. ஐயா, தக்க சமயத்துல என் உயிரை காப்பாத்திட்டீங்க. யாருங்க நீங்க?
என்னவா, நான் யார் என்று உனக்கு தெரியவில்லை?
சத்தியமா தெரியலங்க.
நன்றாக உற்றப்பா, நான் யார் என்பது உனக்கே தெரியும்.
குட்டப்பா,
குட்டப்பனேதான்.
நீ தாண்டா உண்மையான காவலன்.
இளவரசே, உங்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த உருவத்தில் நான் வந்தேன். அந்த நாட்டியக்காரிக்கலாம் பல சூழ்ச்சிகளை செய்து உன் தந்தையை கொலை செய்து விட்டார்.
அப்படியா? அப்பா!
அழாதே, அவள் இன்னும் என்னென்ன சூழ்ச்சி செய்கிறாள், அவளை பின்தொடர்ந்து பார்க்க வேண்டும். புறப்படு சீக்கிரம்.
அத்தா.